என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா.
பிரியமானவளே.
நான் சொன்னாலே உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஏதோ சவுண்ட் வந்துகிட்டே இருக்கு, போனுமே எடுக்க மாட்டேங்கிறாங்க. நான் என்னதான் பண்றது?
போன் எடுக்கலன்னா அவங்க தூங்கிட்டு இருப்பாங்க, அவ்வளவுதான். இதுல எதுக்கு இவ்ளோ இது பண்ற?
எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாவே இருக்கு. போங்க, போய் வேணா பார்த்துட்டு வருவோமா?
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
இல்ல
இல்ல நொழலாம் வேணா, வா தூங்க போலாம்.
நீங்க போங்க, நான் கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு வரேன். எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு வரேன், நீங்க போங்க.
உனக்கு கொஞ்சம் கூட புரியாது என்ன சொல்றதெல்லாம்.
அதெல்லாம் நல்லாவே புரியுது, கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, அதனாலதான் ஏதாவது பிரச்சனையா இருக்குமோன்னு தோணுது, அவ்வளவுதான்.
அப்படியெல்லாம் என்ன பிரச்சனையும் இருக்காது. பிரச்சனை இல்லாதனாலதான் அவங்க அமைதியா இருக்காங்க. இல்லாட்டினா போன் அடிச்சு நம்ம கிட்ட சொல்லியிருக்க மாட்டாங்களா?
ஆமா சொல்லிருப்பாங்க தான்.
அப்புறம் என்ன, அமைதியா இரு கொஞ்ச நேரத்துக்கு.
சரி ஓகே, ஏதோ நீங்க சொல்றீங்க, ஓகே.
அவ்வளவுதான், விட்டுரு. மனசை போட்டு எதுவும் குழப்பிக்கிட்டு இருக்காத, விடு.
ஒன்னும் இல்ல, சின்னதா டவுட், அவ்வளவுதான். ஏதாவது பிரச்சனையா இருக்குமோன்னு தோணுச்சு, அவ்வளவுதான்.
அப்படியெல்லாம் பிரச்சனையா இருந்தா நமக்கு கண்டிப்பா கால் பண்ணிருக்காங்க. நம்ம கால் பண்ணானா எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தான் அர்த்தம்.
ஆமா நீங்க சொல்ற மாதிரி கரெக்டா. ஏதாவது பிரச்சனையா இருந்தா கண்டிப்பா கால் பண்ணிருப்பாங்க. கால் பண்ணலனால எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
வா, நம்ம போய் அமைதியா தூங்கலாம் வா.
ஆ சரி, தூங்க போலாம்.
ஏய் ஷலு வா, இந்நேரத்துக்கு இங்க வந்திருக்க.
சரி சரி, கொஞ்சம் டவுன் உட்காருங்க. ஏய் வா ஷாலு.
ஏய் என்னடா ஆச்சு? அம்மா எல்லாரும் என்ன இங்க வந்திருக்கீங்க இந்நேரத்துல?
இல்லடா, அப்பையில இருந்து வீட்ல ஏதோ சவுண்ட் கேட்டுட்டே இருந்துச்சு, என்னாச்சு? அஜய் நீங்க என்ன இங்க? ஏய் அஞ்சலி என்னாச்சு, ஏன் இவ்ளோ சோகமா இருக்க? என்ன ஒரு மாதிரி சோகமாவே இருக்க, என்னாச்சு? நாளைக்கு உனக்கு எக்ஸாம் தானே, இந்நேரத்துல இங்க என்னடி பண்ணிட்டு இருக்க?
அக்காவுக்கிட்ட எதுவும் கேட்காதீங்க, அவ கொஞ்சம் தூங்கட்டும்.
ஏய் என்னாச்சு?
அக்கா அமைதியா இருங்க, அவ கொஞ்சம் தூங்கட்டும்.
அக்கா ஆமா, அவ கொஞ்சம் தூங்கட்டும் விடுங்க.
சரி ஓகே, என்னாச்சுன்னு யாராவது சொல்றீங்களா?
அக்கா முதல்ல அவ தூங்கட்டும், அதுக்கப்புறம் சொல்றேன். சரி ஓகே, அவ தூங்கட்டும், அமைதியா இருங்க.
டேய் இப்ப சொல்ல, அவ தூங்கிட்டா. அஜய் நீங்க என்ன இங்க பண்றீங்க? அதுவும் என்ன எல்லாரும் வந்திருக்கீங்க?
அக்கா அது ஒன்றும் இல்லை, வீட்டில் கொஞ்சம் பிரச்சனையாயிருச்சுக்கா.
ஏய், என்னாச்சு, என்ன பிரச்சனை? அதனாலதான் சவுண்டா?
அது ஒன்றும் இல்லை, இந்த அஜய் வருண் கிட்ட ஏதோ சேலஞ்ச் இருப்பான் போல. அஜய் ரூமுக்கு போயிருப்பாங்க போல, அஞ்சலி ரூமுக்கு. அதான் அம்மா பாத்துட்டாங்க.
அதுக்காட இவ்ளோ பிரச்சனை ஓடுச்சு?
ஆமாக்கா, அதனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை.
சரி அப்புறம் என்னாச்சு?
வருண் தாலி கட்டியே ஆகுவேன், அவளை கல்யாணம் பண்ணியே ஆகுவேன்னு சொல்லிட்டு இருந்தா.
ஏ ஆமா, அவ கழுத்துல தாலி தொங்குது, என்னாச்சு?
ஓ இப்பதான் நீ நோட் பண்றியா? ஏய் என்னாச்சு சாம்? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அது அஜய் கட்டின தாலிக்கா.
அஜய் கட்டின தாலியா எப்படிடா விட்டாங்க? என்னடா குழப்பறீங்க? அஜய் தாலி கட்டினான்னு சொல்றீங்க, வருணும் தாலி கட்ட பிளான் போட்டான்னு சொல்றீங்க, என்னடா பண்றீங்க?
அக்கா நாங்கள் டீட்டெயிலாக உங்களுக்கே சொல்கிறோம் இருங்க.
ஏ அம்மா அப்பா இப்படி சும்மா விட்டாங்களான்னு?
இல்லைக்கா, அம்மா அப்பா ரொம்ப கத்திட்டாங்க.
ஏ அப்புறம் என்னதான் ஆச்சு?
நான் இப்போ அப்பா கிட்ட என்னென்ன சொல்ல போகிறோம்? அப்பா கிட்ட கேட்காமலே செஞ்சுட்டோம்னா.
அதெல்லாம் பாத்துக்கலாம் விடு. அந்த வருண் கூட வாழ்றதுக்கு அஜய் கூட நீ சந்தோஷமா வாழலாம். இந்த வருண் கூட வாழ்ந்தா அப்பா பேசுவாங்க, பட் நீ சந்தோஷமா இருப்பியா? உனக்கு யார் கூடயாவது பேச தோணுமா? இப்ப பாரு, அஜய் கூட கல்யாணம் பண்ணிட்டு எல்லாத்துக்கூடயும் பேசலாம். அம்மா அப்பா எல்லாம் ஒரு நாள் வந்து பேசுவாங்க. நீ எந்த கவலையும் படாத.
ஏய் ஆமாம்மா, நீ எந்த கவலைப்படாத. நீ கவலைப்பட்டா உங்க அண்ணன் கவலைப்படுவான், உங்க அண்ணன் கவலைப்பட்டா உங்க புருஷன் கவலைப்படுவான், உன் புருஷன் கவலைப்பட்டா நானும் சேர்த்து கவலைப்படணும். அதனால நீ கவலைப்படாத.
வேற ஒண்ணும் இல்ல, அவளுக்கு கொஞ்சம் விளையாட்டு அவ்வளவுதான்.
ஆமாண்டா சொல்லுவேன் எனக்கு விளையாட்டு. ஏன்னா எனக்கு வேற வேலை இல்லை பாரு. உங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ண வச்சது நான் தான் ஞாபகம் வச்சுக்கோ. நியாயப்படி எனக்கு thanks சொல்லணும், யாரும் சொல்லலை இன்னும்.
தாயே ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப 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 thanks. ஓகேவா?
ஆ அப்படி நானே சொல்லி கேட்டு வாங்க வேண்டியதா இருக்கு எல்லாத்துக்கிட்டையும். நீங்களாம் வாயை திறந்து சொல்லவே மாட்டீங்க. நீ இப்ப அப்பா கிட்ட அதெல்லாம் சமாளிச்சுக்கலாம் விட. வருத்தப்பட்டுட்டு இருந்தா வேலைக்கு ஆகுமா? எவ்வளவோ பிரச்சனையை பார்த்தாச்சு, இதை பார்க்க மாட்டோமா? அதெல்லாம் வருத்தப்படாத. உனக்கு நாங்களா இருக்கோம், பேச வச்சிட மாட்டோமா அப்பாவை? இல்லைனாலும் இப்ப அப்பா பேசுவார், ஏன்னா உன் மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்காருல. அதுதான் நீ பிரச்சனை. அவ்வளவு பாசம் வச்சு நான் இப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா பேசுவாரா? என் அக்கா கிட்டயே பேசல, என்கிட்ட இப்படி பேசுவாங்க. இதுலயும் என்ன தப்பு தப்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க, எப்படி அண்ணி பேசுவாங்க? அதெல்லாம் பேச வச்சுக்கலாம் விடு, போக போக. நமக்கு தெரியாத ட்ரிக்கா நம்ம பாத்துக்கலாம் விடு. உலகத்தையே எடுத்துட்டு வந்துடலாம், நீ கவலைப்படாத.
ஆமாமா, உங்க அண்ணி உலகத்தையே எடுத்துட்டு வருவா, நீ நல்லா வாங்கி வச்சுக்கோ.
சாம், உனக்கு யாருமே தெரியலடா, வேற ஒண்ணும் இல்ல.
எனக்கு தானமா தெரியாமலே இருக்கட்டும் உன்னோட அருமை. எனக்கு மட்டும் உன் அருமை தெரிஞ்சிச்சுன்னு வையேன், அவ்வளவுதான்.
பாத்தியா பத்தியா உங்க அண்ணன் உனக்கு சப்போர்ட் பண்ண சொன்னா என்ன பண்ணிட்டு இருக்கான்னு?
ஐயோ, தயவு செஞ்சு ரெண்டு பேரும் அமைதியா இருக்கீங்களா, சண்டை போடாம?
அப்பா பேசலனாலும் அதுக்கப்புறம் பேச வச்சுக்கலாம். அவரே ஒரு நாள் புரிஞ்சுக்குவாரு, புரிஞ்சுக்காமலே இருப்பாரு. அருண் தான் சூர்யாவை கொலை பண்ணான்னு தெரிஞ்சாலே போதும் பேசிடுவாரு. இது உண்மையாலுமே சூர்யா வாங்கி வச்சதா? ஏமா நானாமா வாங்கி வைப்பேன், உன் ஆள்தாமா வாங்கி வச்சான். சூர்யா தான் உனக்காக இதை ஆசைப்பட்டு வாங்கினா, நான் ஏன் போய் சொல்ல போறேன் உன்கிட்ட? உனக்காக கஷ்டப்பட்டு தேடி திரிஞ்சு இந்த தாலியை வாங்கிட்டு வந்தான். அப்ப ஏன் நீ அவன் காதலை என்கிட்ட சொல்லல? ஏன் நீ சொல்லாம போனா? கொஞ்சம் அவன் பயந்துட்டு இருந்தான், எங்கடா காதலை சொல்லிட்டா நீ பேச மாட்டியோன்னு. அவ்வளவுதான். சரி விடு, அதெல்லாம் எதுக்கு இப்போ?
ஆமா, அந்த பிரச்சனையெல்லாம் விடுங்க, எதுக்கு அதெல்லாம். சாரி அஜய், என் தங்கச்சி உங்க முன்னாடியே சூர்யாவை பத்தி பேசிட்டு இருக்கான்.
டேய் நீ சாரி கேட்க தேவையில்ல, அதெல்லாம் அஜய் எதுவும் நினைச்சுக்க மாட்டாங்க. என்ன அஜய்?
ஆமா, இதனால என்ன இருக்கு?
ஆமா என்ன இருக்கு இதுல? சூர்யாவே நீ தானே, அப்புறம் எப்படி இருக்கும்? உனக்கு மனசுக்குள்ள குளு குளுன்னு இருக்குமே.
கொஞ்ச நேரம் வாயை க்ளோஸ் பண்றியா?
சரி இப்பவே இந்த வீட்டை விட்டு போலாமா இல்ல அம்மா அப்பா கிட்ட எல்லாம் திட்டு வாங்கணுமா? ஐயோ அண்ணி அதெல்லாம் இல்ல, என்ன வீட்டை விட்டு எல்லாம் துரத்தி விட மாட்டாங்க, நான் அம்மா கிட்ட பேசணும். துரத்தி விட மாட்டாங்களா? இன்னமும் உங்க அம்மாவை நம்பிட்டு இருக்கியா? உங்க அம்மால துரத்தி விட்டுருவாங்கம்மா. இதுக்கு நம்ம திட்டு வாங்காம அப்படியே எஸ்கேப் ஆயிடலாம். அதுதான் நமக்கும் நல்லது, இந்த ஊருக்கும் நல்லது, உங்க குடும்பத்துக்கும் நல்லது. சரி நான் அப்பா கிட்டயாவது பேசிட்டு வரேன். சரி எதுக்கு தடுத்துட்டு உன் ஆசைக்காக அப்பா கிட்ட பேசிட்டு வா போ. அப்பா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்பா.
நீ யாரு என்கிட்ட பேசுறதுக்கு? குடும்பத்தோட மானத்தையே வாங்கிட்டு நீ வந்து பேசுறேன்னு நினைச்சிட்டு இருக்கியோ? பேசினா நான் காது கொடுத்து கேட்கணும்னு நினைச்சிட்டு இருக்கியா? நீ எப்ப என் பேச்ச கேட்காம போனியோ அப்பவே நீ எனக்கு புள்ள இல்லடி.
அப்பா இருங்கப்பா, கேளுங்கப்பா கொஞ்சம்.
அப்பாவை சொல்றது கேளுங்க, பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க.
ஏய், உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு அமைதியா இருந்துரு. என் தம்பிக்கு என்னடா பதில் சொல்லுவேன்? இப்படி கல்யாணம் பண்ணி நின்னுட்டு இருக்கானே, என் தம்பிக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்?
நீங்க தான் பேசணும் உங்க தம்பி கிட்ட. நீங்க பண்ணனால தானப்பா அவ கல்யாணம் போய் பண்ணா. என்னைக்காச்சும் ரெண்டு பேரும் பிரிச்சு பாத்திருக்காளா? ரெண்டு பேர்த்தையும் அப்பா நினைச்சுதாப்பா அவ பேசிட்டு இருக்கா.
ஏய், நீ பேசாதடா, அவ எனக்கு பொண்ணே கிடையாதுடா.
அப்பா அப்படியெல்லாம் பேசாதீங்கப்பா.
தயவு செஞ்சு இன்னொரு வாட்டி என் அப்பான்னு கூப்பிடாத. இன்னொரு வாட்டி அப்பா அம்மா அப்படின்னு சொல்லி உறவு கொண்டாடிட்டு வந்துடாதீங்க.
அப்பா ப்ளீஸ்ப்பா கொஞ்சம் கேளுங்கப்பா.
நீங்க ரெண்டு பேரும் பேசினா பேசுங்க, பேசாட்டி போங்க, நான் போறேன்.
அப்பா அப்பா என்னங்கப்பா? அம்மா சொல்லுங்கம்மா கொஞ்சமாச்சு, என் பேச்சு யாராவது கேளுங்கம்மா.
பேசாதடின்னு சொன்ன உன்னை நானு.
உன்னெல்லாம் இந்த வயித்துல தான் பெத்தனா, எதுக்கு இப்படி பண்ற நீ? உன்னெல்லாம் இந்த வயித்துல தான் பெத்தனா, எனக்கே அசிங்கமா இருக்குடி.
இந்த குடும்பத்தோட மானத்தையே வாங்கிட்டல.
அம்மா, அப்படியெல்லாம் இல்லம்மா, அந்த வருண் கெட்டவம்மா, ஏம்மா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க?
அப்படிப்பட்ட நல்ல மாப்பிள்ளை உனக்கு கிடைக்கிறதே பெரிய விஷயம். இதுல கெட்டவன் ஆடி அவன். இதோ இங்க நிக்கிறான் பாரு, உன்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டு நிக்கிறான் பத்தியா, அவன் தாண்டி கேடு கெட்டவன்.
ஹலோ ஹலோ, வார்த்தையை கொஞ்சம் அளந்து பேசுங்க. யாரு கெட்டவன் நல்லவன் பெரியவங்களுக்கு உங்களுக்கே புரியலனா எங்களுக்கெல்லாம் எப்படி புரியும்? உங்களுக்கே தெரியல, இதுல வாய் பேச வந்துட்டீங்களா? என் ஃப்ரெண்ட மரியாதை இல்லாம பேசுனீங்கன்னா உங்களுக்கு மரியாதை அவ்வளவுதான், ஞாபகம் வச்சுக்கோங்க.
என்னம்மா வாயி?
டேய் அதெல்லாம் பிறந்ததுல இருந்து வந்துருச்சுடா.
அப்ப என் அம்மா உன்னை திட்டினா அழுந்துட்டு உட்காந்துட்டு என்ன நடிச்சிட்டு இருந்தா தானே?
ஏய் சாம், அது வந்து இப்ப நான் அழுந்தா நீ சமாதானப்படுத்துவ, அழுகிறேன்னா சமாதானப்படுத்துவியா, அப்படியே போயிருவ தானே? அதனால சும்மா அழுந்து பாப்பேன், அப்ப நீ என்கிட்ட வந்து பேசும்போது ஜாலியா இருக்கும்ல, அதனாலதான்.
உன்னை சமாதானப்படுத்துறதுக்கு ஒரு ரூமை போட்டு யோசிச்சு நான் வந்து உன்னை சமாதானப்படுத்தினா இதையும் பேசுவேன், இதுக்கு மேலேயும் பேசுவேன்.
ஆமா, கல்யாணம் பண்ணிக்க போறல, அப்ப நீ தான் எனக்கு எல்லாமே.
ஆமாம்மா, இந்த ஒரு வார்த்தையை பேசிருங்களா? நீ தானே லவ் பண்ற, நீ தானே கல்யாணம் பண்ற, அதனால நீ செஞ்சுதான் ஆகணும்னு பேசிருங்களா?
நீ நான் சின்ன குழந்தை மாதிரி அடம்பிடிப்பேன், நீ தான் எல்லாத்தையும் செய்யணும், அதுதானடா உன்னோட வேலையை, அதனால தான் உன்னை சூஸ் பண்ணிருக்கேன்.
ஆமாம்மா, எதுக்கு எதுக்கெல்லாம் எல்லாம் சூஸ் பண்ணுவாங்க, நீ மட்டும் எதுக்கு சூஸ் பண்ணிருக்க பாத்தியா?
மித்தவங்களும் என்ன பண்றாங்கன்னு தெரியாது, எனக்கு புருஷனா வரவன் எனக்கு எல்லாமே செய்யணும், அந்த மாதிரி தான் நான் தேர்ந்தெடுக்கணும். டிடி வருண் வரதுக்கு முன்னாடியே கிளம்பிடலாம் வாங்கடா, இல்லாட்டினா அவன் இன்னும் ஏதாவது பிரச்சனை பண்ணுவா. வா ப்ளீஸ்மா, நான் சொல்றது கொஞ்சமாச்சும் காது கொடுத்து கேளுங்கம்மா. அந்த வருண் நல்லவனே இல்லம்மா, ஏமா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க?
நீ பேசாத, இவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி தானே நீ இந்த மாதிரி நாடகம் ஆடணும் இவ்வளவு நேரம்.
கண்டுபிடிச்சிட்டாங்கப்பா. நமக்கு ஒரு வேலை இல்லை, இவங்களா பேசி இவங்களா பெருசாக்கி எதுக்கு இப்படி பேசுறாங்கன்னு தெரியலடா சாம்.
எப்படியோ கல்யாணம் பண்ணிக்கிட்டால சந்தோஷமா இரு. எங்க மானத்தெல்லாம் வாங்கிட்டல சந்தோஷமா இருமா நீ. எங்க எல்லாத்தையும் ஏமாத்திட்டு இருந்திருக்க, எங்களுக்கு தான் தெரியல சரியா? எங்க கிட்ட நல்லவன் நல்லவன் சொல்லி ஏமாத்திட்டல, சரி விடு. எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு இடிச்சவாய் மாதிரி தானே தெரியும்.
ஆண்டி கொஞ்சமாச்சும் சொல்ல வரத கேளுங்க, கேட்காம நீங்க பாட்டுக்கு பேசிட்டு இருக்கீங்க.
டேய், நீ சொல்றத நான் ஏன்டா கேட்கணும், எனக்கு அவசியம் இல்லடா.
அதை கேட்டுட்டா தான் நீங்க திருந்திருவீங்களே ஆண்டி.
சாம், எல்லாத்துக்கும் காரணம் அவதான். அவளை வாயை மூடிட்டு சும்மா இருந்துட சொல்லு. எங்க பொண்ணு நல்லாதான் இருந்தா, இவ கூட சேர்ந்ததுல இருந்தா கெட்டு போயிட்டா.
ஓஹோ, thank you thank you thank you.
அவங்க ஒண்ணு திட்டிட்டு இருக்காங்க.
இல்லடா, என் கூட சேர்ந்துதான் அவ திருந்திருக்கா, அத அவங்க மாடிலேஷன்ல வேற சொல்றாங்க, அவ்வளவுதான். அது இல்லாம அவங்க திட்டுறாங்க, நீ என்கிட்ட நின்னுட்டு இருக்க பாத்தியா, எதுவும் பேசாம அங்க நிக்கிறடா சாம், நீ என்னடா உங்க அம்மா கிட்ட என்னன்னு சொல்லி
அதுதான் உன் வாய் இருக்கே, எதுக்கு நான் கேட்டுட்டு நீயே கேட்டுருமா?
அவங்க திட்டுவாங்க, நீ பாத்துட்டு சும்மா இரு, நீ ஏதாவது கேக்குறியா போடா.
ஏ, நான் இங்க திட்டிட்டு இருக்கேன், வேணும்னே நக்கல் பண்ணிட்டு இருக்கேன் நீ எங்க?
ஆண்டி நான் நக்கல் பண்ணல, நீங்க என்ன பாராட்டுனீங்க, நான் thank you சொன்னதுல என்ன நக்கல் இருக்கு?
சாம், அவளை இந்த வீட்டை விட்டு வெளியில போக சொல்லிரு சாம்.
வெத்தலை பாக்கு வச்சு இங்கேயே தங்குமா மருமகளேன்னு சொன்னாலும் நான் தங்க மாட்டேன், சரியா ஆண்டி? நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல போயிருவேன், நீங்க கவலைப்படாதீங்க.
வாய் என்னம்மா வாய், இந்த வாய் இவ்வளவு நாள் எங்கம்மா போச்சு?
வாடகைக்கு போயிருச்சு.
உன்னை ஜூல ஏது வச்சு வளர்த்துட்டாங்களா?
இல்ல சார், நான் மருமகளா போற குடும்பமே ஜூ தான், எனக்கு எதுக்கு ஜூலலாம் வளர்த்துக்கிட்டு? அது இல்லாம நான் வளர்ந்ததே ஜூல தான், சுத்தி ஜூ தான், அக்கறை இடம்லாம் மிருகம் தான் சாம்.
நீ என்னையும் சேர்த்துதான் சொல்ற, நல்லாவே தெரியுது.
ஏ ஆமாப்பா, நீயும் ஒரு மிருகம் தான். சார் மட்டும் குரங்குல இருந்து தானே மனுஷனா வந்தீங்க, அப்ப மிருகம் தானே.
ரொம்ப நல்ல விளக்கம்.
நன்றி நன்றி.
அப்பெல்லாம் பாவம் எப்படி வளர்த்தாரோ தெரியலப்பா.
அவரெல்லாம் என்ன நல்லா தான் வச்சு வளர்த்தாரு, நீ சொல்லணும்னு அவசியம் இல்ல சார். அதெல்லாம் பண்ண சேட்டையெல்லாம் பண்ண மாட்டேன், நான் நல்ல குழந்தை.
ஹலோ ஹலோ, அதை நாங்க சொல்லணும், நீ சொல்லிக்க கூடாது.
ஏய் அஜய் அமைதியா இருடா. அங்க பாரு உன் வைஃபை திட்டிட்டு இருக்காங்க, வாய் மூடிட்டு அமைதியா இருக்க. நீ நீயும் சாம் மாதிரி இருக்காதடா.
ஏ அப்படி இல்ல ஷாலு, அவங்க அம்மா உரிமையில திட்டிட்டு இருக்காங்க, இதுல நம்ம ஏன் கேட்கணும்?
ஓ அப்படி சுத்தி வந்துட்டீங்களா சார்? Okay okay. என்ன சுத்தி இருக்க ரெண்டுமே ஒரே மாதிரி யோசிங்க, நல்லபடியா இந்த குடும்பம் நல்லா வளரும்.
அது வளருது வாடுது. பெண்ணே நீ கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு அமைதியா இரு. அம்மா தாயே கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு அமைதியா இருமா.
ஏய் வாயெல்லாம் மூட முடியாது.
உன் வைஃப வாயை மூடிட்டு அமைதியா இருக்க சொல்லி என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது சார். வாய்க்குள்ள செலோடேப் போட்டு ஓட்டினாலும் ஓட்டிடுவேன் பாத்துக்கோ. அது எனக்கு தெரியாதுப்பா, நீ ஆச்சும் உன் ஃப்ரெண்ட் ஆச்சு, எனக்கெல்லாம் தெரியாதுப்பா.
ஏய் அது எப்படி ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா கழட்டி விட்டுறீங்க?
அதுதான் எல்லாத்தோட பாலிசி.
வாடா உனக்கு இருக்கு.
ஆனாலும் சரியான ஆளுமா, நீ என்கிட்ட சொல்லாமலே கல்யாணம் பண்ணி வச்சுட்டல.
ஆமா சாம் மறந்துட்டேன், சாரி சாம். ரொம்ப தப்பு பண்ணிட்டோட கல்யாணம் பண்ணியாச்சு. ஒரு வார்த்தை உங்ககிட்ட கேட்கல சாம், சாரி சாம். உன் தங்கச்சி ஓகேன்னு சொல்லிட்டா நானும் விட்டுட்டேன். இதுல நான் ஏன் சாரி கேட்கணும்? நீ எப்படி பார்த்தா சாம் தானே சாரி கேட்கணும்.
ஆனாலும் நீ உன் பக்கம் இருக்க தப்ப ஒத்துக்காத.
இல்ல சாம் ஒத்துக்குவேன்.
இன்னையில இருந்து நான் உன் கூட பேச மாட்டேன் பாத்துக்கோ. இனிமே நான் உன் கூட பேசவே மாட்டேன்.
நீ ஏன் வந்து பேசுவ சாம் என்கிட்ட?
இந்த ஜென்மத்துல நான் உன் கூட பேச மாட்டேன்.
சரி அடுத்த ஜென்மத்துல பிறந்து வளர்ந்து அதுக்கப்புறம் பேசலாம், சரியா? ஓகேவா?
தாயே உன் வாயை டேப் போட்டு ஒட்டிடுவா, அமைதியா இருந்துரு.
சரி ஓகே, எல்லாரும் அமைதியா இருக்க சொல்றனால அமைதியா இருக்கேன்.
அத முதல்ல செய்.
இனிமே எங்க மூஞ்சிலேயே முழிக்காத அஞ்சலி. இந்த வீட்டை விட்டு வெளியில போய் இனிமே எங்க மூஞ்சில முழிக்கணும்னு யோசிக்க கூட செய்யாத போ.
அம்மா நின்னுங்கம்மா, அம்மா நான் சொல்றது கேளுங்கம்மா. அண்ணா அம்மா அப்பா பேசாம போறாங்கண்ணா.
அஞ்சலி அதெல்லாம் தெரிஞ்சது தானே விடு.
ஆமாண்டா விடுறா, அதெல்லாம் கண்டுக்க கூடாது. அம்மா எப்படியும் பேசிடுவாங்க, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் பேசதான் செய்ய போறாங்க. இவ்வளவு நாளைக்கு கோவம் இருக்கும்னு நினைக்கிறேன், அதெல்லாம் பேசிடுவாங்க, கவலைப்படாத. அருணை பத்தி உண்மை தெரிஞ்சா மட்டும் போதும், அவங்களே வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் என்ன, கூடிய சீக்கிரம் தெரியற மாதிரி நம்ம பண்ணிடுவோம், கவலைப்படாத. என்ன சாம் உன் தங்கச்சிக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு, நமக்கு எப்போ?
கல்யாணம் பண்ற முடிவுலே இல்ல ஷாலு.
தெரியுது, உன் குடும்பத்தை பார்த்தா தெரியுது நீ கல்யாணம் பண்ற மூடுலயே இல்லைன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் சும்மா கேட்டு பார்த்தேன்.
ஏன் இப்பவே கல்யாணம் பண்ணியாகணுமா?
இப்பவே வேணாம், நல்லா கிராண்டா கல்யாணம் பண்ணணும். இப்ப வேணாம், கொஞ்ச நாள் வேலைக்கு போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு நம்ம லவ் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வேணா கல்யாணம் பண்ணிக்கலாம். உன் கூட நல்லா ஊரை சுத்தி அதுக்கப்புறம் வேணா கல்யாணம் பண்ணிக்கலாம். வைஃபா சுத்துறதை விட லவ்வரா சுத்தும் போது அவ்வளோ ஜாலியா இருக்கும். அதனால கொஞ்ச நாள் போகட்டும்.
சாரி அஞ்சலி, என்னால தானே இவ்வளோ பிரச்சனை. நான் ரூமுக்கு வராம இருந்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்காதுல்ல.
அஜய் அப்படியெல்லாம் இல்ல, சூர்யா என்னாலதான் இறந்து போனாருன்னு நான் கவலைப்பட்டுட்டா இருக்க முடிய முடியாதுல்ல. அதே மாதிரிதான் இதுல எந்த தப்புமே இல்ல, அதை நான் ஃபேஸ் பண்ணிட்டு தாண்டி தானே வரணும். அதே மாதிரிதான் இது கடவுள் போட்டு முடிச்சு கடவுள் என்ன வச்சிருக்காரோ அதுதானே.
இருந்தாலும் ஒரு தடவை சாரி கேட்டுக்கிறேன்.
சாரி எல்லாம் வேண்டாம் விடுங்க.
அப்புறம் என்ன கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் என்ன ஃப்ரெண்டா மட்டும் நினைச்சா போதும், ஓகேவா?
இந்த மரியாதைலாம் வேணாம், எப்பவும் போல அஞ்சலினே கூப்பிடுங்க.
என்ன சொல்லிட்டு நீங்களும் மரியாதையோட தான் கூப்பிடுறீங்க.
சரி ஓகே அஜய், எங்க கிட்ட எல்லாம் ஒரு வார்த்தை சொன்னா போதும், அப்புறம் போடா வாடான்னு வரைக்கும் போயிருவோம்.
இந்த அஞ்சலியை பாக்குறதுக்கு தான் நல்லா இருக்கு. இவ்வளவு நேரம் சோகத்துல இருந்தனால நல்லாவே இல்ல.
நீங்க ஏன் சொல்ல மாட்டீங்க? இவ்வளவு பிரச்சனையை பண்ணிட்டு நீங்க ஏன் சொல்ல மாட்டீங்க?
ஏன் கடைசியில என்னையே பிரச்சனை பண்ணேன்னு சொல்லிட்ட?
சும்மா தான் சொன்ன, விட விட.
சரி அதுக்கப்புறம் நம்ம கொஞ்ச நாள் சுத்துவோம், அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம், ஓகேவா?
பா இதுதான் என் சாம் சொன்ன உடனே கேட்டுக்கிட்டான்பா.
ஒரு மின்சார பார்வையின் வேகம் வேகம் உன்னோடு நான் கண்டு கொண்டேன். ஒரு பெண்ணோடு தோன்றிடும் தாபம் தாபம் என்னோடு நான் கண்டு கொண்டேன். என்னை மறந்து விட்டேன், இந்த உலகத்தில் நான் இல்லை நான்.
எவ்வளவு பெரிய சண்டையிலயும் ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு பேசிட்டு இருக்கீங்களே.
இல்ல அழுதுட்டாக்கா பேச முடியும்? சொல்லுங்க, அழுந்துட்டு பேசிடலாம். இடையில இடையில இப்படி எல்லாம் சிரிப்பு இருக்கணும்க்கா சண்டையிலயோ.
அம்மாக்கா அப்பதான் ஜாலியா இருக்கும். நான் அஞ்சலி சிரிச்சனாலதான் எப்படி தூங்கிட்டு இருக்கா பாத்தீங்களா? அவ நாளைக்கு எக்ஸாம் வச்சுட்டு நல்லா தூங்கிட்டு இருக்கா. என்ன பண்ண போறாலோ தெரியல. படிக்க சொன்னா புள்ள தூங்கிட்டு இருக்கு. கொஞ்ச நேரம் தூங்கட்டும், அதுக்கப்புறம் எந்திரிச்சு படிச்சுக்குவா. ஆனாலும் ஷாலு உனக்கு வாய் இருக்கே, வாய் ஜாஸ்தி ஷாலு. உன் அப்பா உன்னை தைரியமா தான் வளர்த்திருக்காரு, அது தெரியுதுப்பா. அக்கா, அதெல்லாம் வாய் இருக்கணும்க்கா. வாய் இல்லைன்னா மனுஷன் எப்படி சாப்பிடுறது? அதுவும் வாய் காட்டலன்னா சாம் கிட்ட எல்லாம் வாழ முடியுமாக்கா? என் தம்பியெல்லாம் அப்பாவி.
ஆமாமா, உன் தம்பி அப்பாவி தான்.
என் மாமா அப்பாவே இல்லையா?
நான் நீங்க தானே கரெக்டா சொல்லியிருக்கீங்க.
நான் என் தங்கச்சிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்.
அம்மா நீங்க வேற, அவ அங்க நின்னு பேசிட்டு இருக்கும் போது கேட்டிருந்தீங்க, அவ்வளவுதான் நீங்க பாவம்னு சொல்லிருப்பீங்க மாமா நீங்களா.
நீ பண்ற சேட்டைக்கெல்லாம் ஷாலு தான் கரெக்ட்.
அப்படி சொல்லுங்க. நான் இவங்களுக்கெல்லாம் அருமை புரிய மாட்டேங்குது. ஆனாலும் அஜய் ஃப்ரெண்டுன்னு வந்துட்டு கல்யாணம் பண்ணிட்டீங்க பாத்தீங்களா? அப்படி கேளுங்கக்கா.
ஐயோ நீங்க வேற கையில், நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. நான் ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணலான்னு போனேன், அந்த பிரச்சனையே என் தலைக்கு மேல ஏறி உட்காந்துரும் நான் நினைச்சு கூட பார்க்கல கையில்.
அப்ப என் தங்கச்சி பிரச்சனைன்னு சொல்ற மாதிரி இருக்கே.
அப்படி சொல்லல, நான் ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணதான் அங்க போயிருந்தேன். ஆனா அந்த பிரச்சனை எனக்கே ரிப்பீட் ஆகும் நான் நினைச்சு கூட பார்க்கல. எல்லாத்துக்கும் காரணம் இந்த வருண். வருண்னு சொன்னாதான் சரியா இருக்கும்.
ஏ அம்மா கேட்க மறந்துட்டேன், இந்த வருண் அதுக்கப்புறம் என்ன பண்ணா தெரியலக்கா. அவனை நான் பார்க்கவே இல்லக்கா. அஜய் தாலி கட்டணும்னு அவனை நான் பார்க்கவே இல்லை. நாங்களும் சீக்கிரம் வந்துட்டோமா, அதனால பார்க்கவே இல்லக்கா. எப்படியாக்கா ஒரு மூடியில உட்காந்துட்டு அடுத்த பிளான் என்ன போடலாம், எப்படி அஜயவும் அஞ்சலியும் பிரிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்கக்கா. அக்கா நாளைக்கு அஞ்சலியை கூட்டிட்டு போகும்போது பத்திரமா கூட்டிட்டு போங்கக்கா. அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். ப்ரொஃபஸரும் இங்கதான் இருக்காரு, அப்புறம் என்ன, நாங்க மூணு பேர் இருக்கோம், பாத்துக்க மாட்டோமா? என்ன அஜய்?
அதானே நம்ம மூணு பேர் இருக்கும் போது அந்த வருண் என்ன பண்ணிடுவான்?
சொல்லவே வேண்டாம் சூர்யா, உன்னோட பார்வையே அஞ்சலி மேலதான் இருக்கும்ல. அஞ்சலி ஏதாவது சொல்ல போறாளா? ஆய்க்குள்ள என்னமோ புலம்பிட்டு இருக்க மாதிரி இருக்கு ஷாலு. இல்ல அடுத்த வருண் என்ன பிளான் போடுவான்னு யோசிச்சுட்டு இருந்தேன்க்கா. மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் அமைதியா இருமா நீ. பாத்தீங்களா பிரச்சனையே இவளுக்கு தான் எப்படி தூங்குறான்னு.
அவன் என் தங்கச்சி சின்ன குழந்தை, அதனால தூங்கிடுவா.
ஆமா சாம், கை வச்சா கூட கை சூப்ப தெரியாத குழந்தை. ஷூ கத்தாதீங்க, வெந்திரிச்சிட போறா. ஏ ஆமா ஆமா கத்தாதீங்க கத்தாதீங்க. ஆனாலும் இவ்ளோ பெரிய சண்டை அங்க போயிருக்கு, ஆனா சிரிச்சிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா எல்லாம்.
அதான் பாரு எப்படி சிரிச்சிட்டு இருக்கீங்கன்னு.
அக்கா நீங்க வேற சிரிக்கிறதுங்க உடம்புக்கே நல்லதுனால சிரிக்கணும். அது என்னமோ உண்மைதான், நம்ம குடும்பத்துல இப்படி வராத பிரச்சனையா? அதெல்லாம் நினைச்சிட்டு உட்கார்ந்து அழுந்துட்டு இருந்தா வேலைக்கு ஆகுமா? உங்களுக்கே புரியுதுல, உட்கார்ந்து அழுக முடியுமா? அதனால சிரிக்கணும். இந்த குடும்பத்துல வராத பிரச்சனையா இல்ல நம்ம பார்க்காத பிரச்சனையா எல்லாம் தூசி தட்டுற மாதிரி தட்டிட்டு போயிடணும். அந்த பிரச்சனையெல்லாம் உட்கார்ந்து யோசிச்சுட்டு இருந்தா வேலைக்கு ஆகுமாக்கா? நான் யார் மாதிரி இருக்கமோ இல்லையோ, ஷாலு மாதிரி இருந்திருந்துப்பா வாயில இருந்து எல்லாமே. எல்லாரும் என்ன பாராட்டிட்டே இருக்கீங்க.
ஆளும் இன்னைக்கு பாராட்டு வாங்குறேன்னு நாளைக்கு எல்லாத்துக்கும் இருந்து திட்டு வாங்க போறேன்னு நினைக்கிறேன்.
அதையும் சமாளிச்சுக்குவேன். சிரிச்சுட்டே இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்காத, திரும்பினு வையேன் அவ்வளவுதான். நீ
அதான்ப்பா கோபத்தை மட்டும் ஏட்ட காட்டு.
நீ பண்ற வேலை அப்படி நான் என்ன பண்றது? ஆரம்பிச்சிட்டீங்களா நீங்க ரெண்டு பேரும்? அக்கா முன்னாடியே சண்டை போடக்கூடாது, அமைதியா இரு சார்.
பாத்தியாக்கா சண்டையை முடிவிட்டு எப்படி பேசுறான்னு?
அதெல்லாம் சும்மா குளுகுலுன்னு இருக்கும்ல. இந்த குடும்பம் எப்போதும் சிரிச்சிட்டு இருந்தாதான் எனக்கு ஹாப்பியா இருக்கும். அஞ்சலியும் முழிச்சிட்டு இருந்தாலும் சிரிச்சிட்டு இருந்திருப்பா, பாவம் அவ தான் தூங்கிட்டு இருக்கா. பரவாயில்ல விடுங்க, அதான் இந்த குடும்பமே உட்கார்ந்து சிரிச்சிட்டு இருக்கோம்ல, அது போதும். ஆக மொத்தம் நம்ம குடும்பமா ஆகும் நினைச்சு கூட பார்க்கல. தனித்தனியா வந்தோம், இப்ப எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டோம். நமக்குன்னு ஒரு பெரிய குடும்பம் ஆயிடுச்சுப்பா. நமக்கு இல்லம்மா, எங்களுக்குன்னா ஓகே. உனக்கும் சாமுக்கு எப்ப கல்யாணம் ஆச்சு? அதெல்லாம் இந்த குடும்பம் தான்ப்பா.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும்.